2 வருட உழைப்பு, ஆனாலும் பலன் ஒன்றுமில்லை. உங்கள் kadina uzhaippu எல்லாம் வீணாகப் போவது போல தோன்றுகிறதா? நீங்கள் ஒரு விதையை நட்டு பல வருடங்களாக தண்ணீர் ஊற்றுகிறீர்கள், ஆனால் எதுவும் வளர்வதாக தெரியவில்லை. இவையெல்லாம் வீண்டானா? தவறவிடாதீர்கள், உங்கள் வேர்கள் வளர்ந்து கொண்டிருக்கின்றன. மூங்கில் தோப்பின் மீது சூரியன் உதிக்கிறது. ஒரு சீடன் தன் குருவுடன் மெதுவாக நடக்கிறான். அவன் முகத்தில் விரக்தி தெரிகிறது. அவன் மெதுவாக, குருவே, நான் எதையும் கற்றுக்கொள்ளவில்லை, நான் தேங்கிவிட்டேன் என்கிறான். குருவோ புன்னகைத்து தலையசைத்து அவனை தொடர்ந்து நடக்க அழைக்கிறார். அந்த தோப்பு முழுவதும் சிறிய மூங்கில் குருத்துகள் இருக்கின்றன. ஆனால் எதுவும் சீடனின் முழங்காலுக்கு மேல் வளரவில்லை. அவர்கள் நடக்க நடக்க சீடனின் Nambikkai மேலும் குறைகிறது. பல வருட பராமரிப்புக்குப் பிறகும் எதுவும் மாறியதாக தெரியவில்லை.
திடீரென்று அவர்கள் நிற்கிறார்கள். அவர்களுக்கு முன்னால் ஒரு ஒற்றை மூங்கில் தண்டு ஒரு பச்சை வானளாவிய கட்டிடம் போல வானத்தை நோக்கி உயர்ந்து நிற்கிறது. சீடன் தன் கண்களை நம்ப முடியாமல் அதிர்ச்சியில் உற்று பார்க்கிறான். குரு கேட்கிறார், இந்த ராட்சத மூங்கில் மற்றவை போல எவ்வளவு காலம் இருந்தது என்று யூகிக்க முடியுமா? சீடன் ஒரு கணம் யோசித்துவிட்டு, சில மாதங்களா என்கிறான். குரு தன் தலையை அசைக்கிறார். அவர் கண்களில் பல ரகசியங்கள். குரு விளக்குகிறார், 5 ஆண்டுகளாக இந்த மூங்கில் மறைமுகமாகவும் அமைதியாகவும் தன் வேர்களை வளர்த்தது. பிறகு வெறும் 60 நாட்களில் அது 90 அடி உயரத்திற்கு வளர்ந்தது. சீடன் வியப்பில் கண்களை விரிக்கிறான். உண்மையான வளர்ச்சி கண்ணுக்கு தெரியாமல் நிகழ்கிறது என்பதை உணர்கிறான். குரு மென்மையாகச் சொல்கிறார், முன்னேற்றத்தை எப்போதும் எளிதாக பார்க்க முடியாது. எதுவும் நடக்காதது போல் தோன்றினாலும் உங்கள் வேர்கள் வலுவாக வளர்ந்து கொண்டிருக்கலாம். அவற்றை தொடர்ந்து பேணி வாருங்கள். உங்கள் வானம் நீங்கள் நினைப்பதை விட அருகில் உள்ளது. சீடன் புதிய நம்பிக்கையுடன் புன்னகைத்து தொடர்ந்து முயற்சிக்க தயாராகிறான். நீங்கள் தேங்கி நிற்பதாக உணரும்போதும் உங்கள் மறைமுக முயற்சிகள் சக்தி வாய்ந்த ஒன்றை உருவாக்குகின்றன. நினைவில் கொள்ளுங்கள், கண்ணுக்கு தெரியாத வளர்ச்சியும் வளர்ச்சிதான். உங்கள் வேர்களை பேணி வாருங்கள், நீங்கள் உயரும் காலம் வரும். கடினமாக உழைத்தும் முன்னேற்றம் இல்லாதது போல் நீங்கள் எப்போதாவது உணர்ந்திருக்கிறீர்களா? ஒருவேளை உங்கள் வேர்கள் வலுவாக வளர்ந்து உங்களால் இன்னும் பார்க்க முடியாத ஒரு பெரிய மாற்றத்திற்கு உங்களை தயார்படுத்திக் கொண்டிருக்கலாம்.